தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு டெண்டர் வழங்குவதாக கூறி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்தவர் முகமது பயாஸ். இவரிடம் அறிமுகமாகிய கும்பகோணத்தை சேர்ந்த வியாபாரி முகமது சுகைல் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு டெண்டர் எடுத்து தருவதாக கூறி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசாரிடம் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் தற்போது முகமது சுகைல் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.